I'm really very happy to see you.
What teacher are you? ಯಾವ ಯಾವ subject?
Kannada, Kannada teacher. I am Kannada.
ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தின் வாரிசு, நாட்டின் முக்கிய கட்சியின் முக்கிய தலைவர், பிரதமர் பதவிக்குண்டான தகுதியுடன் இருப்பவர் என பல சிறப்புகளை கொண்டிருந்தாலும் Rahul Gandhi பகுமானம் காட்டத் தெரியாத ஒரு இயல்பான தலைவராகவே வலம் வருகிறார். வளமான சுகமான வாழ்க்கை காத்திருந்தும் கூட அதனை நிராகரித்துவிட்டு சாமானிய மக்களில் ஒருத்தராக வாழ்ந்து வருகிறார். தோற்றத்தில் எளிமை, பேச்சில் இனிமை, செயலில் நேர்மை போன்ற ராகுலின் குணங்கள் மக்களை மிகவும் கவர்ந்து வருகிறது. தற்போது பாஜக அரசை கண்டித்து Rahul Gandhi நடத்தி வரும் Bharat Jodo யாத்திரையில் ராகுலின் இத்தகைய குணங்களை பரவலாக காண முடிகிறது. அந்த வகையில் பாத யாத்திரையாக நடந்து வந்து கொண்டிருந்த ராகுலிடம் ஓடி வந்த ஒரு பள்ளி ஆசிரியை அவருடன் பேசிக்கொண்டே வந்தார். அந்த ஆசிரியை அணிந்திருந்த ஃபேஸ் மாஸ்க் திடீரென தளர்ந்து அவிழ்ந்து கொண்டது. இருப்பினும் ராகுலை விட்டால் பிடிக்க முடியாது என்பதால் அந்த ஆசிரியை ஒரு கையால் மாஸ்கை பிடித்து கொண்டே பேசிக்கொண்டு வந்தார். அதனை கவனித்த Rahul Gandhi உடனே அந்த ஆசிரியையை நிறுத்தி அவரது ஃபேஸ் மாஸ்கை கட்டிவிட்டார். ராகுலின் இந்த அன்பான செயல் அங்கிருந்தவர்களை ஆச்சரியப்படுத்தியது. மக்களின் சிறு சிரமத்தை கூட பொறுத்து கொள்ளாத ஒரு தன்னலமற்ற தலைவர் Rahul Gandhi என பலரும் பாராட்டி வருகின்றனர்.